கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் இரவு வேளையிலே வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த விசை நாம் தியானித்த போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வரங்களை கொடுக்கிறவர், ஞானத்தை போதிக்கும் வரம், வேறொருவருக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வரம். இன்றைக்கு மூன்றாவதாக வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அநேகரை நாம் கம்பல் பண்ணுவது உண்டு, விசுவாசி விசுவாசி விசுவாசித்தால் எல்லாம் நடந்துவிடும் என்று சொல்லி. ஆனால் விசுவாசம் என்பது ஒரு வரம் என்பதை குறித்து நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் 12ஆம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாசம் என்பது அனைவருக்குள்ளும் பொதுவாக காணப்பட வேண்டிய ஒன்று. எப்படி என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுதும் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் 16:31 நாம் அப்படி வாசிக்க முடியும். ரட்சிக்கப்படுவதற்காக இயேசு கிறிஸ்துவே இரட்சகர், இயேசு கிறிஸ்துவே என்னுடைய பாவத்திற்காக, நம்முடைய பாவங்களுக்காக, இந்த உலகத்தின் பாவத்திற்காக பாரமான சிலுவையை எடுத்துக்கொண்டு அவர் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பது எல்லாருக்கும் உரிய உள்ள ஒரு விசுவாசம். அந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக பாடுபட்டார், என்னுடைய பாவத்தை போக்கும் பலியாக ரத்தம் சிந்தினார், அவருடைய ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கிறது என்று நாம் விசுவாசிக்கின்ற பொழுது நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறோம். இது எல்லாருக்கும் உரியது, எல்லாருக்கும் உரியது. ரட்சிப்பின் சுவிசேஷத்தை உலக இரட்சகரை குறித்து கேள்விப்பட்டு அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று ஒரு புது வாழ்வை தொடங்குகிற தன்மை இந்த விசுவாசம். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற ஒரு அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வருகிற செயல்பாட்டை குறிக்கிறது. ஆனால் இங்கே வரங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது விசுவாசம் என்பது ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நம்புவது. எபிரேயர் 11:1 நாம் வாசிக்கின்ற பொழுது விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாய் இருக்கிறது. விசுவாசம் என்னும் வரம் நமக்குள்ளே அற்புதங்களை செய்வதை நாம் காண முடியும். உதாரணமாக ஆபிரகாம் 100 வயதுடையவன், சாராளின் கர்ப்பம் செத்து போயிற்று. ஆனால் ஆபிரகாம் இதையெல்லாம் எண்ணாமல் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தான். ரோமர் 4:18 நாம் வாசிக்கின்ற பொழுது, தான் அநேக ஜனங்களுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசித்தான். விசுவாசத்தில் வல்லவனானான், அற்புதங்களை பெற்றுக்கொண்டான். ஆண்டவர் 100 வயதுடைய ஆபிரகாமுக்கு அல்லது சாராளின் கர்ப்பம் செத்து போன பின்பு ஒரு ஈசாக்கை கொடுத்தார். இது விசுவாசத்தினாலே நடைபெறுகிற அற்புதம் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவர், நான் அதை விசுவாசிக்க வேண்டும், அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இன்னொரு சம்பவம் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம் அற்புதங்களை கொண்டு வரும். பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போகிறார்கள். நாடோறும் பிச்சை கேட்கும்படியாய் தன் தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு மனிதனை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்க்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த சப்பானியும் அவர்களை நோக்கி பார்க்கிறான். எங்களிடத்தில் உனக்கு கொடுப்பதற்கு வெள்ளியும் பொன்றும் அல்ல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் நடந்து குதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். அதை கண்ட ஜனங்கள் பிரமித்தார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இவன் சப்பானியாய் இருந்தானே, எப்படி நடக்கிறான் என்று சொல்லி அவர்கள் பிரமித்து பேதுருவையும் யோவானையும் நோக்கி ஓடின ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பேதுரு சொல்லுகிறார், எங்களால் ஒன்றுமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம் இவனுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்தது என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஊழியத்தின் பாதையிலே விசுவாசம் என்னும் வரத்தை உடையவர்கள் கொண்டு அற்புதங்களை நடப்பிக்கிறார்கள். இது எல்லாருக்குள்ளும் அல்ல, வேதம் சொல்லுகிறது சிலர் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பேதுரு வாழ்ந்த காலத்திலே அநேக சீஷர்கள் இருந்தார்கள். ஆனால் பேதுருவை கர்த்தர் தம்முடைய வல்லமை உள்ள வரங்களினாலே நிரப்பி எடுத்து பயன்படுத்தின காட்சியை நாம் பார்க்கிறோம். பேதுரு நடந்து போகையிலே அவனுடைய நிழல் பட்டு அநேகர் சுகமடைந்தார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும்.
இந்த வரம் ஒரு தேவனுடைய மனிதனுக்குள் இருக்கும்போது ஜனங்கள் பிரமிக்கத்தக்கதான அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். விசுவாசத்தினாலே அற்புதங்களை ஆண்டவர் நடப்பிக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கும் போது மாத்திரமே தேவ மகிமை வெளிப்படும். ஊழியத்தின் பாதையிலே இந்த அனுபவம் நமக்கு மிக மிக அவசியம் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னபோது பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே, நீங்கள் உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறம் போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆவியின் வரங்களிலே விசுவாசம், அந்த ஆவியினாலே விசுவாசமும், விசுவாசம் என்பது ஒரு வரம். இதை நாம் வாஞ்சிப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆண்டவர் எவனுக்கு கொடுக்க சித்தம் இருக்கிறாரோ அவர்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இந்த விசுவாச மரம் உங்களிலிருந்து செயல்படுகின்ற பொழுது அநேகர் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அநேக இயேசுவின் நாமத்தை அறிந்து கொள்ளுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமம் அநேகர் மத்தியிலே மகிமைப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் காண முடியும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.